திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் இம்மாதம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு 9:45 மணி அளவிலே கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். இதனுடைய அடிப்படையிலே நாம் இந்த 12 ராசிகளுக்கு ஒரு ஷார்ட் வீடியோவாக பலன்களை கொடுக்கவிருக்கிறோம். முதலில் மேசராசிக்காரர்கள். மேசராசிக்காரர்களுக்கு சனி பகவானோட ஏழரை சனி ஆரம்பமாக இருக்கிறது. இந்த சனி பகவானது விரயஸ்தானத்திலே 12ஆம் இடத்திலே சஞ்சரிக்கவிருக்கிறதால் இந்த மேசராசிக்காரர்கள் தாங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களிலே சற்று நிதானமாக யோசித்து புதிய முடிவுகளை எடுக்க வேண்டும். ஏற்கனவே முடிவு எடுத்தவர்கள் அந்த காலகட்டத்திலே இந்த காலகட்டத்திலே அவர்கள் எதிலும் ஒரு நிதானமாக செயல்படுவது நல்லது. இல்லை என்றால் அவர்கள் வீண் விரயங்களை சந்திக்க வேண்டிய நேரமாக இருக்கும். அயல்நாடு வேலைக்கு செல்பவர்கள் தாராளமாக இக்காலகட்டத்தில் முயற்சி செய்தால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அது மட்டுமல்லாது இக்காலகட்டத்திலே சுப விரயம் மேற்கொள்பவர்கள் வீடு, வண்டி, வாகனங்கள் கடன் வாங்கி வங்கியிலே கடன் வாங்கி மேற்கொள்வது நல்லதாக இருக்கும். திருமணமாகாதவர்கள் இக்காலகட்டத்திலே திருமணம் செய்து அந்த சுப விரயமாக மாற்றிக்கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் சனி பகவான் குருவுடைய வீட்டிலே வந்திருப்பதனால். எனவே மேசராசிக்காரர்கள் சனி பகவான் இந்த ஏழரை சனி அவர்களுக்கு ஒரு நல்லதொரு சனியாகவே அமைய பெற்றிருக்கும். காலபுருஷ தத்துவப்படியும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஜீவனாதிபதி, லாபாதிபதி. அவன் இப்பொழுது விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால புதிதாக தொழில் ஆரம்பிப்பவர்கள் சற்று கவனமாக ஆரம்பிக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கு அந்த லாபம் என்பது இருக்காது, விரயமாகிவிடும். எனவே புதிதாக தொழில் ஆரம்பிப்பவராக இருந்தாலும் சரி, ஏற்கனவே தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தங்களுடைய கணக்கு வழக்குகளை கரெக்டாக பார்த்து அந்த லாபங்கள் நன்றாக லாபங்கள் இருக்கிறதா என்பதை சொல்வார்கள் இல்லையா, கிராமத்திலே எழுதாத கணக்கு அழுதாலும் தீராது என்று சொல்வார்கள். எனவே அந்த அடிப்படையிலே அவர்கள் புதிதாக தொழில் பண்ணுபவர்கள் தங்களுடைய லாபங்களை, தங்களுடைய வரவு செலவு கணக்குகளை கரெக்டாக எழுதி தங்கள் லாபத்தை நோக்கித்தான் சென்று கொண்டிருப்பதை உறுதிப்படுத்தி கொண்டு அவர்கள் தொழிலை செய்வது இக்காலகட்டத்தில் மிகச் சிறந்தது. மற்றபடி மேசராசிக்காரர்கள் இந்த சனிப்பெயர்ச்சியிலே அவர்களுக்கு ஒரு விரயஸ்தானத்திலே சுப விரயஸ்தானத்தை சஞ்சரிப்பதனால் சுப விரயங்களை செய்வது அவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும்.